ஒரு தலைவரின் ஆயுத கிடங்கில் ஒரே முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதமாக கருதப்படுவது கதைகள்தான். வணக்கம், உங்களை வரவேற்கிறது கதை நிலா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video is sponsored by Gen Reviews dot online. So இந்த ஜென் ரிவ்யூஸ் டாட் ஆன்லைனில் நீங்கள் டாப் அண்ட் லேட்டஸ்ட்டான எல்லா ப்ராடக்ட்ஸ் பற்றிய ரிவ்யூவும் தெரிஞ்சுக்கலாம். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம ஐம்புலன் வளர்ச்சி விளையாட்டு பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த விளையாட்டு மூலமாக குழந்தைகளின் புலனாற்றலை வளர்க்க முடியும். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் இளமை பருவத்தில் விளையாட்டு என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். இளமை பருவ விளையாட்டு நினைவுகள் நம் வாழ்க்கையிலும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். அப்படி ஒரு இளமை பருவ விளையாட்டுகளில் ஒன்றை இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த விளையாட்டு மூலமாக ஐம்புலன் உணர்வுகளுக்கு நல்ல பயிற்சி அளிக்க முடியும். தொடுதல், சுவை, ஒளி, மணம், ஓசை ஆகியவற்றை தான் ஐம்புலன் உணர்வு அப்படின்னு சொல்கிறோம். முதலில் தொடுதல் விளையாட்டு பற்றி பார்ப்போம். நெல், அரிசி, பருப்பு, மிளகு, ஏலக்காய், முந்திரி, பாதாம் போன்ற பல வகையான பொருட்களை ஒரு துணியில் தனித்தனியாக நன்றாக கட்டி வச்சுக்கணும். இதையெல்லாம் ஒரு டேபிள் வச்சுட்டு ஒவ்வொரு குழந்தையாக கூப்பிட்டு அந்த துணிக்குள் என்ன இருக்கிறது அப்படின்றத கண்டுபிடிச்சி வரிசையாக எழுத சொல்லணும். இதில் யார் அதிகமான சரியான ப விடையை சொல்கிறாங்களோ அவங்களே வெற்றியாளர். அடுத்தது சுவை விளையாட்டு. இந்த விளையாட்டு நம்ம குழந்தைகளின் கண்ணை ஒரு துணியால் கட்டிட வேண்டும். பிறகு அவர்களுக்கு லட்டு, ஜிலேபி, முறுக்கு, முந்திரி, ஆப்பிள், தேன், பாகற்காய், நெல்லிக்காய்னு சாப்பிட கொடுக்க வேண்டும். அவர் சாப்பிட்டு சுவை அறிந்து சரியான விடையை யார் அதிகமாக சொல்கிறார்களோ அவர்களே வெற்றியடைந்தவர்கள். அடுத்தது ஒளி விளையாட்டு. ஒரு டேபிளில் பொம்மைகள், காய்கறிகள், பழங்கள், ஸ்கேல், பென்சில், கரண்டி போன்ற பல வகையான பொருட்களை வச்சு ஒரு துணியால் மூடிவிட வேண்டும். குழந்தைகளை டேபிளை சுற்றி நிற்க வைக்க வேண்டும். பின் டேபிளில் மூடியுள்ள துணியை எடுக்க வேண்டும். குழந்தைகளை டேபிளில் உள்ள பொருட்களை ரெண்டு நிமிடம் பார்க்க சொல்லணும். பின் அப்பொருட்களை பழைய மாதிரி துணியால் மூடிவிட வேண்டும். குழந்தைகளை அவர்கள் பார்த்த பொருட்களை ஒரு பேப்பரில் எழுத சொல்லணும். யார் அதிகமான சரியான விடை எழுதுகிறார்களோ அவர்களே வெற்றியடைந்தவர்கள். அடுத்தது மணம் விளையாட்டு. இந்த விளையாட்டில் ஒரு துணியால் குழந்தைகளின் கண்ணை கட்டிவிட வேண்டும். அதுக்கப்புறம் மல்லிகை, ரோஜா, கற்பூரம், பத்தி, சாம்பிராணி, சந்தனம், பன்னீர் போன்ற பல பொருட்களை அவர்களின் மூக்கின் அருகில் வைத்து குழந்தைகளை அந்த மணத்தை அறிந்து அந்த பொருட்களின் பெயர்களை சொல்ல வைக்க வேண்டும். யார் சரியான பெயர்களை அதிகமாக சொல்கிறார்களோ அவர்களே வெற்றியடைந்தவர்கள். அடுத்தது ஓசை விளையாட்டு. குழந்தைகளை ஒரு ரூமில் அமர வைக்க வேண்டும். ரூமுக்கு வெளியே ஒருவர் புல்லாங்குழல், வீணை, சங்கு, மணி போன்றவற்றின் ஓசையை எழுப்ப வேண்டும்.
கழுதை, கோழி, நாய், பூனை, கிளி, சிங்கம் போன்றவற்றின் ஓசையை கூட எழுப்பலாம். யார் ஓசையை அறிந்து சரியான விடையை அதிகமாக சொல்கிறார்களோ அவர்களே வெற்றியடைந்தவர்கள். இவைதான் ஐம்புலன் உணர்ச்சியை வளர்க்கும் விளையாட்டு. நீங்களும் இந்த விளையாட்டை விளையாண்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Please like, share and subscribe to Kadhai Nilaa. Thank you.